கதற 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 விட்டுருக்காருங்க டூபே. இந்த மேட்சை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, டெஃபினட்டாக பார்க்கணும். பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது இந்தியா இலங்கை சீரீஸ் வந்துட்டு ஜூலை 27 நாளைக்கு இரவு 7 மணிக்கு இந்தியா இலங்கை முதல் T20 மோதுறாங்க. 3 T20 and 3 ODI. ஓகேவா? ODI format தனி டீம், T20 format தனி டீமுங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டம் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தீவிரவாதம் உள்ள இறங்கி சுட்டாங்கன்னா எந்த அளவுக்கு நாசப்படுத்துவாங்களோ அந்த அளவுக்கு நாசப்படுத்தியிருக்காருங்க நம்ம டூபே என்று தான் சொல்லணும். இலங்கையை வந்துட்டு கதற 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 விட்டுருக்காரு, செஞ்சு விட்டுருக்காரு என்று சொல்லலாம். இலங்கை வந்துட்டு இலங்கை பிளேயர்கள் cricket டே வெறுத்துட்டாங்க, அதாவது சரண் அடைஞ்சிட்டாங்க. என்னைய யார்டா சாமி இவன் இப்படி அடிக்கிறான்னு அந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. ஒரு கருப்பசாமி ஒரு பேய் இறங்கி ஆடிச்சுன்னா எந்த அளவுக்கு ஆடுமோ, ஒரு மிஸ்னா மிருகத்தனமா மிருகம் வேட்டையாடினா எப்படி வேட்டையாடும் இறக்கம் இல்லாம, அதனால தான் அதை மிருகம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மிருகத்தனமா வேட்டையாடி இருக்காரு என்றே சொல்லாங்க. ODI format பயிற்சி ஆட்டம் நடந்தது. இந்த ODI பயிற்சி ஆட்டத்தில் தான் ஒத்தாள், அதாவது 50 ஓவர் ஸ்கோரை வந்துட்டு அடிச்சிருக்காருங்க. யாராலையும் நம்ப முடியாது. அதாவது cricket ஆரம்பிச்சு 400 ஆண்டு காலம்னு சொல்றாங்க. 400 ஆண்டு ஹிஸ்டரியை வந்துட்டு ஒத்தாள் வேற லெவல்ல பார்த்தீங்கன்னா திருப்பி இருக்காரு. ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. அதாவது ஒத்தாள் 300 ரன் முச்சதம் அடிச்சு ஒரு நாள் போட்டியில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. 300 ரன் அடித்த முதல் பிளேயர் இவர் தான். இதற்கு முன்னாடி நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா தான் ODI ஃபார்மேட்டில் 264 ரன் அடிச்சிருந்தாருங்க. பட் அந்த சாதனையை இன்னொரு இந்திய பேட்ஸ்மேன் வேற லெவலில் ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. அதாவது டெஸ்ட்ல வந்துட்டு பிரையன் லாரா 400 ரன் அடிச்சிருக்காரு. அந்த சாதனை தாங்க வாழ்நாள் சாதனை. அதை இதுவரை யாராலையும் ரீச் பண்ண முடியல. பட் ODI ஃபார்மேட்டில் டூபே வந்துட்டு 300 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இதுவுமே ஒரு வாழ்நாள் சாதனை என்று தான் சொல்லணும். உண்மையிலேயே என்ன சொல்றதுங்க, இவர் இந்திய டீம் கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரம் என்று தான் சொல்லணும். ஓகே, ODI practice match நடந்தது. அதாவது இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. அந்த துசாரா இருக்கார் இல்லையா, மலிங்கா மாதிரியே மேனரிசம் பவுலிங் ஆக்ஷன் இருக்குங்க. அவர் 2 விக்கெட் எடுக்க, ரோஹித் சர்மா, விராட் கோலி காலி, கில்லு காலி, ஸ்ரேயஸ் ஐயர் காலி. ஒரு 50 ரன்ல வந்துட்டு 4 விக்கெட்டை விட்டாங்க. அவ்வளோதான், சோழி முடிஞ்சு அப்படின்னு தான் நினைச்சோம். பட் அதுக்கப்புறம் சோழியை முடிச்சிட்டாரு, பிதிக்கிட்டார் என்றே சொல்லாங்க. கசக்கி போட்டார் இலங்கை பவுலர்ஸை. முதல் 50 பந்து பொட்டாட்ட விளாண்டார் என்றே சொல்லாங்க. ஒரு 40 பந்தில் 50 ரன் அடிச்சாரு. என்னையா இப்படி விளையாண்டுகிட்டு இருக்காப்புல shivam dube, அந்த மாதிரி தாங்க வெறுத்து மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க என்றே சொல்லலாம் இந்திய ஃபேன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்ப ரூபம் விக்ரம் அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா வீசு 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 வீசுன்னு வீசினாரு. சும்மா சக்கட்டா சிக்ஸர் நாலாபுரமும் தெரிச்சது என்றே சொல்லாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, 33 சிக்ஸர் விளாசிருக்காரு. நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 33 சிக்ஸர்ல, அதாவது சிக்ஸர் மூலம் மட்டும் இரட்டை சதம் பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது நல்லா நோட் பண்ணணும், முதல் 50 பந்தில் 50 ரன் தான் அடிச்சிருந்தாரு. அடுத்த ஒரு 90 பந்தில் பார்த்தீங்கன்னா 250 ரன் அடிச்சு அப்படியே திகைக்க வச்சிட்டாருங்க. ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டாங்க என்று சொல்லலாம். இலங்கை பவுலர்ஸ் ஆய் போயிடுச்சு, ஒண்ணுங்க போயிடுச்சு, யாரா சாமி இவன் இப்படி அடிக்கிறான், இப்படி அடிச்சா எங்களுக்கு cricket டே வேணாம்டான்னு வெறுத்து போயிட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே ப்ரோ, 33 சிக்ஸர் எப்படி ப்ரோ அடிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஏற்ற ஸ்லாட் வந்துட்டு இலங்கை டீமுங்க. ஏன்னா இலங்கை டீம்ல ஸ்பின்னர் தான் அதிகமாக இருக்காங்க. 3 ஸ்பின்னர் போட்டாங்க, 3 ஸ்பின்னரையுமே தக்காளி தாளிச்சு விட்டார் என்றே சொல்லலாம். எப்படி சிராஜுக்கு இலங்கை டீம் அடிமையோ அந்த மாதிரி டூபேவுக்கு இலங்கை ஸ்பின்னர் மிகப்பெரிய அடிமை என்று தான் சொல்லணும். டூபே இருக்கிறவரை ஸ்பின்னரை யூஸ் பண்ணவே மாட்டோம்னு இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த டீம் கேப்டனே பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இலங்கை கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு 50 ஓவர் ஸ்கோர் அடிச்சிருக்காரு, 300 ரன். டீம் ஸ்கோரே வந்துட்டு ஓவரால் 400 ரன் தான் அடிச்சிருந்தாங்க இந்தியா. அப்போ எந்த பேட்ஸ்மேனுமே சரியாக விளையாடலைங்க. ஒத்தால் பார்த்தீங்கன்னா இந்திய டீமை தூக்கி நிறுத்தினார் என்றே சொல்லலாம். சேம் டைம் தொட முடியாத சாதனை உச்சத்தை தொட்டிருக்கார் என்றே சொல்லாங்க. பின்னர் சேஸ் பண்ணாங்க. இலங்கை வந்துட்டு சூப்பராக போராடி வந்தாங்க. ஓகேவா, 340 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. இலங்கை தான் போன வேகத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. பட் கடைசியில் ஆங்காங்கே விக்கெட் எடுத்து இந்தியா வந்துட்டு தெர்லா வின் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.